வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் periyar குறித்து சமீபத்தில் பிரஸ் மீட்ல பேசினார் பார்த்தீங்களா? அது ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. தந்தை periyar திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் சீமானுடைய வீடை வந்து முற்றுகையிடுவதற்காகலாம் போனாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் கடுமையான கண்டனத்தை சீமானுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. periyar அப்படி பேசவே இல்லை, சீமான் பேசாத ஒரு விஷயத்தை periyar பேசினதாக சொல்றாரு அப்படின்னு திராவிட இயக்கங்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க. நாம் தமிழர் பார்ட்டி என்ன சொல்றாங்கன்னா, periyar பேசியிருக்காங்க, வேணா ஆதாரத்தை எடுத்து காட்டவா அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பதிவு போடுறாங்க. இப்ப பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ஒரு டிபேட் இருந்துச்சா, அண்ணாமலை அந்த சஸ்பென்ஸை வந்து உடைச்சிருக்காரு. தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமான் அவர்கள் சொன்னதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஆமா, periyar பேசியிருக்காரு, சீமான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் periyar வந்து பேசியிருக்காரு, வேணா அதற்கான ஆதாரத்தை வழங்க நான் தயாரு, எங்க periyar அப்படி பேசினாரு, எந்த புத்தகத்துல அது இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் வழங்க நான் தயார் அப்படின்னு தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இப்போ அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. தேசிய தமிழர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, தேசியத்தை நேசிக்கக்கூடிய தமிழர்களும் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களும், தேசியத்தை நேசிக்கக்கூடிய தமிழர்கள்னா யாரு? பாஜகவினர். தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் அப்படின்னா யாரு? நாம் தமிழர் கட்சி. ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடிய ஒரே புள்ளி என்ன தெரியுமா? திராவிடத்தை பொளக்கிறது தான். திராவிடத்துக்கு எதிராக நிற்கிற அந்த ஒரு ஒற்றை புள்ளியில தான் தமிழ் தேசியம் பேசுறவங்களும் தேசிய தமிழர்களும் ஒன்றுபடுறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். திராவிடத்துக்கு எதிராக பேசக்கூடிய இந்த ஒரு விஷயத்துல தான் நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் ஒன்றுபடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். நேத்திலிருந்து திராவிட இயக்கங்களை சேர்ந்தவர்கள் சீமான் வந்து பாத்தீங்கன்னா bjp உடைய பி டீமு, ஆர்எஸ்எஸ் உடைய வளர்ப்பு அப்படிங்கிற மாதிரி பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சீமானுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்னப்பா சம்பந்தம்? திராவிடத்தை எதிர்த்து யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர்கள், bjp உடைய பி டீமு அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்துவது என்ன மாதிரியான அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. முக்கியமா நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்கும் அடிக்கடி ஆகாது. ஏன்னா சீமான் அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே சர்ச்சையாக இருக்கும். உதாரணத்துக்கு சமீபத்தில் என்ன பேசியிருந்தாருன்னா, பாரத மாதா புடுங்குன மாதா அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. பாரத மாதாவை கொச்சைப்படுத்தி பேசியிருந்தாரு சீமானு. இப்ப கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புக்கு முக்கிய காரணமாக இருந்த பாசா வந்து இறந்து போனார் பார்த்தீங்களா? அந்த பாசாவுடைய இறப்புக்கு சீமான் அறிக்கை வெளியிட்டாரு. அந்த அறிக்கையில என்ன சொன்னாரு? அப்பா பாசாவின் மரணம் கொடுந்துயரம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டாரு. கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டுடைய மெயின் அக்யூஸ்டு பாசா, அவரை அப்பா பாசா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறீங்களே, என்ன மாதிரியான அரசியல் இது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. இது மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் இந்தியாவுக்கு எதிராக சீமான் வந்து பேசியிருக்காரு. சீமானுடைய பேச்சுக்கள் பிரிவினைவாதத்தை வந்து தூண்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு பாஜக பல்வேறு சந்தர்ப்பங்களில் எதிர்த்திருக்காங்க. ஆனா திராவிடத்தை எதிர்க்கும் போது மட்டும் சீமானும் பாஜகவும் ஒன்று கூடிடுறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அந்த வகையில் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு? சீமான் பேசினது கரெக்ட் தான், சீமான் வந்து சொன்ன விஷயங்களை periyar வந்து பேசியிருக்காரு, அதற்கான எவிடன்ஸ் இருக்கு, நான் வழங்க தயாரு. ஆனா periyar பேசின விஷயத்தெல்லாம் இப்ப பேசினா ரொம்ப அருவருப்பா இருக்கும்.
குழந்தைகள் பார்க்குறாங்க, பெண்கள் பார்க்குறாங்க, periyar பேசின விஷயத்தெல்லாம் இப்போ பேசினா ரொம்ப அருவருப்பாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பதில் வந்து சொல்லியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த என்ட்ரி இப்போ திராவிட கட்சிகளுக்கு பெரிய கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இப்போ பாஜகவுடைய பொருளாளர் எஸ் ஆர் சேகர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஈவேரா ஒரு காற்று ஊதப்பட்ட பலூனு இன்று வெடித்திருக்கிறது. ஒரு கூட்டம் ஈவேராவை வைத்து போலி பிம்பத்தை உருவாக்கி லாபம் பார்த்து வருது. முதலுக்கே மோசம் போனதால் இன்று வயிற்றில் அடித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக சொல்லியிருக்காங்க. அதாவது ஈவேரா காற்று ஊதப்பட்ட ஒரு பலூனு, ஈவேராவை வச்சு ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்கி ஒரு கூட்டம் லாபம் பார்த்துக்கிட்டே வருது, அந்த கூட்டத்துக்கு இப்ப பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இப்படி கதறாங்க அப்படின்னு தமிழக பாஜகவுடைய பொருளாளர் எஸ் ஆர் சேகர் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. இப்போ திமுகவுடைய அமைச்சர் சேகர் பாபு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அண்ணாமலைக்கு தமிழ்நாடு அரசியலை பற்றி எதுவுமே தெரியாது. பெரியார யாரெல்லாம் இழிவுபடுத்துகிறார்களோ அவர்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசியலில் எடுபட மாட்டார்கள் அப்படின்னு சேகர் பாபு குறிப்பிட்டிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, ஆமா அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்கீங்க, அரசு போட்டி தேர்வுல கூட இது மாதிரி உங்களுடைய அரசியலை திணிச்சு வச்சிருக்கீங்க. தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ் என்று அழைக்கப்படுபவர் யாரு? Periyar அப்படின்னு யுனெஸ்கோவா சொல்லியிருக்கு அப்படின்னு வந்து சொன்னீங்க. ஆனா தென்கிழக்கு ஆசியா அப்படிங்கிற அந்த கேட்டகரியில இந்தியாவே வராது. இப்படிதான் திராவிட இயக்கங்கள் வரலாற்றை, உண்மையான வரலாற்றை மாற்றி பொய்யான வரலாற்றை திணிச்சிருக்காங்க தமிழக மக்கள் மத்தியில அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இந்த டாபிக் பேச பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.